வணக்கம் நண்பர்களே. ஐம்பது வருடத்திற்கு முன்னாடி பிறந்த நம்ம அனைவரும் தெருக்கல்ல ஜவு மிட்டாய் வாங்கி சாப்பிட்ருப்போம். அந்த காலத்தில் வயதான நபர்கள் ஜவு மிட்டாய் விற்றுட்டு வருவாங்க. அவங்க ஒரு நீளமான மூங்கில் கம்பில் ஒரு பொம்மையை மாட்டி வச்சுருப்பாங்க. அந்த பொம்மைக்கு ரெண்டு கைகள் இருக்கும். அது அப்பப்போ ஜவு மிட்டாய் விற்கிற அந்த நபர் வந்து இழுத்து விட பொம்மையின் கைகள் தட்டி சத்தம் வருங்க. அந்த சத்தம் வந்தாலே தெருவில் ஜவு மிட்டாய் விற்க அந்த நபர் வந்து விட்டாருன்னு நமக்கு தெரிய வருங்க. அப்போ சிறு பிள்ளையாக இருக்கிற நம்ம அனைவரும் ஓடி போய் ஜவு மிட்டாயை வாங்கி ஆசை ஆசையாக சாப்பிடுவோங்க. அவரும் நமக்கு ஜவு மிட்டாயை வாட்சி போல் தயார் பண்ணி கையில் கட்டி விடுவாருங்க. அது வேறு ஒன்றும் இல்லைங்க, ஜவு மிட்டாய் வாட்சுங்க. கொஞ்சமாக ஒரு துண்டு எடுத்து கன்னத்தில் வச்சு விடுவாருங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் நடந்த ஒரு சங்கதிங்க. இப்போ அது ரொம்பவே குறைஞ்சி போச்சுங்க. நண்பர்களே, ஜவு மிட்டாய் போல் பஞ்சு மிட்டாய் வியாபாரிகள் அந்த காலத்தில் மூன்று சக்கர வண்டியில் சின்ன மோட்டர் பொருத்தி வச்சு பஞ்சு மிட்டாயை தயாரிக்கும் மிஷின் வச்சுக்கிட்டு அவங்க தெருக்களை வலம் வந்து பஞ்சு மிட்டாய் விற்பாங்க. நாம் அனைவரும் ஆசை ஆசையாக ஓடி போய் பஞ்சு மிட்டாய் வாங்கி சாப்பிடுவோம். அதே நேரம் அவங்க பஞ்சு மிட்டாய் எப்படி தயார் பண்ணுறாங்கன்றதையும் வேடிக்கை பார்ப்போம். பஞ்சு மிட்டாய் தயாரிக்கிறப்ப அது பஞ்சு பஞ்சாக வருங்க. அது ஒரு குச்சியில் சுருட்டி நம்ம கையில் அவங்க கொடுப்பாங்க. அந்த குச்சியை பிடிச்சி ஆசை ஆசையாக அந்த பஞ்சு மிட்டாயை நம்ம சாப்பிட்றது வழக்கங்க. அந்த காலம் ஒரு அற்புதமான காலமாக இருந்துச்சுங்க. அது இப்போ இல்லைங்க. இருந்தாலும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பகுதியில் வடநாட்டு இளைஞர்கள் நிறைய பேர் இதுபோல் பஞ்சு மிட்டாயை கையில் தூக்கிட்டு விற்பனை செய்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு ஓ போட்டு நம்ம அந்த பஞ்சு மிட்டாயை வாங்கி சாப்பிடலாம் வாங்க. நன்றி, வணக்கம். நண்பர்களே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.